இந்த ப்ரோ கோட் ஓகே, parasakthi settle இந்த ப்ரோ கோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்க தான் என்னுடைய அடுத்த கேள்வி.
சுத்தி கரெக்டா வந்துட்டேன். parasakthi செட்ல நல்லா ஜாலியா பேசிட்டு இருப்போம்.
அது எப்படி ஜாலியா பேசிட்டு இருப்பீங்க? ஹீரோ ஆன்டி ஹீரோ வில்லத்தனமான ஒரு ரோல் வேற எழுதியிருக்காங்க சுதா மேம் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
அப்படி இல்லை, அது ஆக்ஷன் சொன்ன அப்புறம் தானே. அதுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருக்க முடியும். "ஏய், நீ லஞ்சுக்கு போறியா, நானும் லஞ்சுக்கு போவேன், நீ பிரியாணி சாப்பிட்றியா, நான் பரோட்டா சாப்பிடுவேன், அப்படி பண்ண முடியாது இல்ல. ஸோ அதனால அது அந்த டேக் வரும்போது ரெண்டு பேரும் முறைச்சிக்கணும்.
But how is the experience Siva இவரோட நடிக்கிறது?
ஃபர்ஸ்ட் டே மட்டும் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. ஏன்னா அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா, அவருடைய படங்கள் எல்லாம் நம்ம பார்த்தது. ஸோ அவருக்கு ஆப்போசிட்டாக நம்ம நடிக்கிறோம் போது அது ஒரு ஸ்பெஷல் ஃபீல் தான் அது. பட் போக போக செட் ஆயிட்டோம். எங்களுடைய ரோல் ரொம்ப அண்ட் ரொம்ப ஜாலியாலாம் இருக்க முடியாதுங்க. ஏன்னா சுதா மேம் அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். அது நான் parasakthi வரும்போது சொல்றதுக்கு நிறையா இருக்குது, அப்போ சொல்கிறேன்.
Alright, thank you, thank you Siva, இங்க வந்ததுக்கு, உங்களுடைய விஷயத்தை தெரிவிச்சதுக்கு, அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி நீங்க ஃபியூச்சர் பத்தி பேசினதுக்கு, as to how all the heroes have to come together to float such production houses for the benefit of the cinema ன்னு சொன்னதுக்கு fabulous point.
Thank you, thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட்